வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்க அண்ட் சேஃபாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கொரோனாவின் அதாவது COVID-19 தாக்கம் மிகவும் மோசமாக இப்போ எங்களை தாக்கி கொண்டு வரதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது அண்ட் நியூஸுகளில் கேட்கக்கூடிய மாதிரி இருக்குது. பொதுவாக இந்தியாவிலையும் ஸ்ரீலங்காவிலையும் இது இன்னும் மோசமாக தாக்கி கொண்டிருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வகையில் முகக்கவசம் அதாவது FaceMask அணிகிறது மிக மிக முக்கியமாக இருக்குது. உங்களையே நீங்கள் ஏமாற்றி கொள்ளாதீர்கள். வெளியில் போகும்போது சரியான முறையில் முகக்கவசம் அதாவது ஃபேஸ் மாஸ்கை அணிந்து கொண்டு போங்கோ. போலீஸுக்கு பயந்தோ இல்லது ஃபைன் கட்ட வேண்டி வரும் என்ற பயத்தினாலேயோ மாஸ்க் அணிந்து கொண்டு போக வேண்டாம். உங்களை நீங்கள் தான் காப்பாற்றி கொள்ள வேண்டும். கடைகளில் பல விதமான மாஸ்குகள் விற்பனையாகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வகையில் பொதுவாக பாவிக்கின்ற 4 மாஸ்குகளை பற்றி இன்றைக்கு பார்ப்போம். முதலாவதாக நாங்கள் இந்த சர்ஜிக்கல் மாஸ்கை பற்றி பார்ப்போம். இது சர்ஜரி செய்கிறதுக்காக, அதாவது ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே பாவிப்பதற்காக செய்யப்பட்ட ஒரு மாஸ்க் ஆகும். எல்லாருக்கும் தெரிய வேணும், ஆப்ரேஷன் தியேட்டர் அதாவது சத்திர சிகிச்சை செய்கிற இடம் ஒரு தொற்று நீக்கப்பட்ட இடம். ஆகவே இந்த மாஸ்க் தொற்றை கட்டுப்படுத்துவதற்காக செய்யப்பட்டது அல்ல. அதால இதனூடாக கொரோனா போன்ற நுண்ணங்கிகள் உட்செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதை நீங்கள் போட்டீங்கன்னா இது முகத்தோட டைட்டாக ஒட்டி இருக்காது. இருந்தாலும் மாஸ்க் எதுவும் இல்லாத சந்தர்ப்பத்தில் இதை நீங்கள் பாவித்து கொள்ளலாம். இதை எவ்வாறு சரியான முறையில் பாவிப்பது என்பதை பார்ப்போம். இதை அணிவதற்கு முதல் இந்த நீல பக்கம் வெளியில் இருக்கிற மாதிரியும் இந்த வெள்ளப்பக்கம் உள்ளே இருக்கிற மாதிரியுமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பின்னர் இந்த நடுப்பகுதியில் சிறிதாக மடித்து கொள்ளுங்கள். இந்த மடித்த பகுதியை மூக்கில் வைத்து இவ்வாறு அணிந்து கொள்ளுங்கள். பிறகு இந்த நாடியில சின்னனா இழுத்து இப்படி விட்டுருங்க. சரியா? அத்துடன் இன்னும் ஒரு விஷயம், 2 மாஸ்கை சேர்த்து பாவித்தீங்கன்னு சொன்னால் இன்னும் நல்லது. ஆனால் இது பூரணமாக உங்களை தொற்றிலிருந்து பாதுகாக்காது.
முக்கியமாக ஏன் இது தொற்றிலிருந்து பாதுகாக்காது என்றால், பாருங்க, இவ்வாறு இடைவெளிகள் காணப்படுவதனால நுண்ணங்கிகள் அதாவது CoronaVirus உள்ளுக்கு போவதற்கான சந்தர்ப்பம் அதிகம்.
அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது துணியால் செய்யப்பட்ட மாஸ்க்.
இந்த துணியால் செய்யப்பட்ட மாஸ்க் கடைகளில் வாங்குறதுக்கு முதலோ அல்லது உங்கள் வீடுகளில் செய்யறதுக்கு முதலோ கவனிக்க வேண்டியவை என்னவென்றால், 2க்கு மேற்பட்ட துணியால் தயாரிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும். உள்ளுக்குள்ள ஃபில்டர் அல்லது மட்டை வைத்து தயாரித்திருந்தால் இன்னும் நல்லது. மற்றும் இதை இவ்வாறு லைட்டில் வைத்து பார்க்கும் பொழுது ஒளியை ஊடுபுகவிடும் தன்மை அற்றதாக இருக்க வேண்டும். சர்ஜிக்கல் மாஸ்கோடு ஒப்பிடும் பொழுது இது ஓரளவுக்கு நன்மை வகிக்கும். ஆனால் இது முழுமையாக தொற்றிலிருந்து, அதாவது கொரோனா வைரஸிலிருந்து உங்களை பாதுகாக்காது. அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது N95 mask. இதுதான் அந்த N95 mask. இது எல்லாவற்றிலும் நல்ல ஒரு மாஸ்க். உங்களை ஓரளவுக்கு பாதுகாத்து கொள்ளும். அதாவது 95% அளவுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு மாஸ்க். இது எவ்வாறு தொற்றை ஊடுபுக விடாது தடுத்து கொள்கின்றது என்பதை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இவ்வாறு நெருப்பை கிட்ட கொண்டு போகும் பொழுது உருகுமே தவிர எரியாது. அதாவது நெருப்பை கடத்தும் தன்மையற்றது மற்றும் காற்றை ஊடுபுகவிடும் தன்மையற்றது. பாருங்க, இவ்வாறு ஊதும் போது தீ அணையாதுள்ளது. அத்துடன் தண்ணி போன்ற பதார்த்தங்களை கடத்தும் தன்மை அற்றது. பாருங்க, இவ்வாறு தண்ணியை ஊற்றும் பொழுது ஊறாமல் தண்ணி அப்படியே நிற்கிது.
இதை ஹாஸ்பிட்டல்களில் வேலை செய்கிறார்கள், அதாவது தொற்று கூடின இடங்களில் வேலை செய்கிறார்களும், மார்க்கெட், ஷாப்பிங் மால் போன்ற சனத்தொகை கூடின இடங்களில் வேலை செய்கிறார்களும் கண்டிப்பாக இந்த மாஸ்கை தான் போட்டே ஆக வேண்டும். ஆனால் இந்த 2 மாஸ்கும் நீங்கள் அவசரமான காலகட்டத்தில், அதாவது வீட்டிலிருந்து ஒரு உறவினர்கள் வந்து உங்களை பார்த்து பேசும் பொழுது, நண்பரை பார்த்து பேசும் பொழுது பாவித்து கொள்ளலாம். அல்லது பக்கத்தில் இருக்கிற சின்ன கடைக்கு போயிட்டு வரும் பொழுது இதை போட்டு கொள்ளலாம். அதாவது சனத்தொகை குறைந்த இடங்களில் இதை பாவித்து கொள்ளலாம். ஆனால் சனத்தொகை கூடின இடங்களுக்கு நீங்கள் போகும்போது கட்டாயமாக இந்த N95 மாஸ்கை அணிந்து கொள்ளுங்கள். இது கொஞ்சம் விலை கூட, ஆனாலும் உங்கள் உயிரை பாதுகாக்கும். அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மாஸ்க் கொண்ட பார்ப்போம். அதாவது இந்த மாஸ்க், இது ஃபில்டர் இருக்குது. இது N95 mask இல்லை. எல்லாருக்கும் அனுபவம் இருக்கும். மாஸ்க் அணிந்து கொண்டு போகும் பொழுது உள்ளுக்குள்ள வியர்க்கிறது, சுவாசிக்க கஷ்டமாக இருக்கிறது. இது எல்லாவற்றையும் இலகுபடுத்துவதற்காக இந்த மாஸ்க் தயாரிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு ஏர் ஃபில்டர். இதனூடாக காற்று உள்ளுக்கு போய் வெளியில வார மாதிரி இருக்கும். ஆனால் இது உங்களை தொற்றிலிருந்து பாதுகாக்காது.
இதை நீங்கள் மோட்டார் பைக்கில் போகும்போது அல்லது தூசு நிறைந்த, அதாவது டஸ்ட் கூடின இடங்களில் வேலை செய்கிறார்கள் பாவித்து கொள்ளலாம்.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். எல்லாரும் வீட்டில் கவனமாக இருந்து கொள்ளுங்க. வெளியில போகும் பொழுது FaceMask, அதாவது முகக்கவசங்களை அணிந்து கொண்டு போங்கள்.
அடிக்கடி கைகளை சவட்காரமிட்டு கழுவுங்கள். ஹேண்ட் சானிடைசர் என்று சொல்லப்படுகின்ற தொற்று நீக்கிகளை பாவித்துக் கொள்ளுங்கள். வெளியில இல்லது சனத்தொகை கூடின இடத்துல போனா ஒவ்வொரு ஆளுக்கும் இடையில இடைவெளிகளை மெயின்டைன் பண்ணுங்க. அதாவது 2 அடி தள்ளி நில்லுங்கள். உறவினர்களையோ அல்லது நண்பர்களையோ பார்த்தால் கை குலுக்குவது, கட்டி அணைப்பது என்பவற்றை தவிர்த்து கொள்ளுங்கள். எல்லாரும் சேர்ந்து இந்த பேண்டமிக் எனப்படுகின்ற சர்வதேச தொற்றிலிருந்து பாதுகாத்துக் கொள்வோம்.